நாளைக்கான வீடியோவில் வந்து என்ன நடக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மட்டும் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஆதி வந்து அந்த வீட்டை விட்டு கிளம்புற மாதிரி தான் காட்டுறாங்க. ஆதி கிளம்பும்போது பார்த்தா அவரோட சட்டைக்குள்ள பின்னாடி வந்து கிழிஞ்சிருக்குது. அதை பார்த்தோன்னே பாரதி வந்து ஆதி கொஞ்ச நேரம் நில்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன பாரதி அப்படின்னு கேட்டோன்னே, உங்கள் ஷர்ட் கிழிஞ்சிருக்கு, இதோடயா நீங்கள் வெளியில் போக போகிறீங்க, இருங்க நான் உங்களுக்கு வேறு ஷர்ட் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு பீரோலுக்குள்ளேருந்து எடுத்து நம்ம வாசுவோட ஷர்ட் எடுத்து கொடுக்காங்க. கொடுத்தோடனே அவர் பார்த்துக்கிட்டே இருக்கார். என்ன பார்க்குறீங்க, எங்கள் ஹஸ்பண்டோட ஷர்ட்டு தான் போட்டுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனையும் அவர் கொஞ்ச நேரம் யோசிச்சுக்கிட்டே இருந்தோடனே தமிழ் சொல்கிறாங்க, போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட், இது வந்து எங்கள் அப்பாவோட ஷர்ட் தான், அதை நீங்கள் போட மாட்டீங்களா அப்படின்னு கேட்டோடனே அதெல்லாம் போடுவேன் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து அந்த ஷர்ட்டை எடுத்து போட்டுறாரு. போடும்போது பார்த்தா வாசு எப்படி ஸ்டைலாக ஷர்ட் போடுவாரோ அதே மாதிரி போடுறாரு. அதை பார்த்தவொடனே நம்ம த பாரதிக்கு வந்து ஷாக் ஆயிடுச்சு. ஷாக் ஆகி கொஞ்சம் நேரம் பார்க்குறாங்க. என்னாச்சு அப்படின்னு கேட்டோம் அப்படின்னு ஆதி கேட்குறாரு. ஒன்றும் இல்லை, வாங்க உங்களை கூட்டு கொண்டு போய் சேஃபாக நான் வெளியில் விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டிலேருந்து ஆதியை கூட்டு கொண்டு போய் வெளியில் விட்டுட்டு வந்துடுறாங்க. ஆதி வந்து அந்த வீட்டை விட்டு வெளியில் போய் கார்கிட்ட நின்றுக்கிட்டு இருக்காங்க. அந்த கார்கிட்ட நிற்கிறத ரெண்டு ரவுடிங்க வந்து பார்த்துடுறாங்க. அந்த ரவுடிங்க வந்து பவானி அனுப்பின ஆள் தான். அவங்க வந்து உடனே என்ன இங்கே நிற்கிறான் இவனை இவனை போட்டுற வேண்டியதான் இன்னைக்கு அப்படிங்கிற மாதிரி அந்த ரவுடிகள் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதில் ஒரு ரவுடி சொல்கிறான், டே இருடா, மேடம்க்கு ஃபோன் பண்ணி காசு கிடைக்குமா என்னன்னு கேட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பவானி கால் பண்ணுறாங்க. பவானி கால் பண்ணோன்னே, மேடம் நீங்கள் அனுப்புனீங்களே அந்த ஆள் இங்கே தான் நிற்கான், அவனை போட்டுறவா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. யார்கிட்டடா பொய் சொல்கிற, பணத்துக்காக பொய் சொல்லுவியா, அவன் நான் நாளைக்கு நாளை கழிச்சு அவனுக்கு கல்யாணம், இன்றைக்கி நைட்டு அவன் இங்கே தான்டா தூங்கிக்கிட்டு இருக்கான், என்ன பொய் சொல்கிறியா அப்படிங்கிற மாதிரி பவானி கேட்குறாங்க. இருங்க மேடம் நம்பலனா உங்களுக்கு ஃபோட்டோ அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆதி ஒரு ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிறாங்க. அதை பார்த்தோன்னே ஒரே ஷாக் ஆயிடுச்சு. சரி நீ இன்றைக்கி அவனை போட்டேன்னா உனக்கு பேசின பேமெண்ட்டை விட டபுள் பேமெண்ட் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே ரவுடிங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாயிடுறாங்க. டேய் அன்றைக்கி நம்ம அவனை தப்பிக்க விட்டது நல்லதாக போச்சுடா, இன்றைக்கி நமக்கு டபுள் பேமெண்ட் கிடைக்க போகிறா, வாடா அன்றைக்கி உனக்கு முடிச்சு கட்டிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அவனுக்கு பின்னாடி கூடி வந்து க அவனை கத்தியால் குத்துற மாதிரி காட்டுறாங்க. ஆனால் குத்துனாங்கன்னா எல்லாம் அதை வந்து காட்டலை. அடுத்த சீன்லேயே நம்ம மறுநாள் காலையில் சாரதாம்மா வீட்டை காட்டுறாங்க. அங்கே வந்து எல்லாத்துக்கும் வேலை வேலை செய்கிறாங்களா, அந்த வேலைக்காரம்மா வந்து எல்லாத்துக்கும் டீ கொடுக்காங்க. நேராக போய் ஆதி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரூமுக்கு போகும்போது மேலே பார்த்தா ஆதி இல்லை. அதை அதை பார்த்தோன்னே ஷாக் ஆகிடுறாங்க. வேகமாக வந்து நம்ம அறிவு இருக்காங்களே, ஐயா ஆதி சாரை வந்து காணும், எங்கேன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனையும் எங்கே போயிருப்பார், அங்கே தான் இருப்பார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க நம்ம அறிவு. இல்லையா நான் வீடு ஃபுல்லாக தேடி பார்த்துட்டேன், ஆளை காணும் அப்படின்னு சொன்னோடனே ஷாக் ஆகிடுறாங்க. சரி நம்ம சாரதா அக்கா வந்து எங்கேயாவது வேலைக்கு அனுப்பியிருக்காங்களான்னு போய் கேட்டுக்குருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா அக்காவை தனியாக கூப்பிட்டு போய், அக்கா ஆதியை வந்து ரூமில் காணுமா, நீ எங்கேயும் வெளியே அனுப்புனியா அப்படின்னு கேட்டோடனையும் நான் எங்கேயும் அனுப்பலையாடா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க தகச்சு நின்றுக்கிட்டே இருக்காங்க. மேலேருந்து ஸ்வேதா ஓடி வராங்க. எனக்கு தெரியும் எனக்கு தெரியும் ஆதி வந்து அவ கூட தான் ஓடி போயிருப்பா ஓடி போயிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஓடியாடுறாங்க. ஏ என்ன பேசுகிற அப்படிங்கிற மாதிரி சாரதாம்மா வந்து ஷாக் ஆகுறாங்க. இல்லை அத்தை, காஞ்சிபுரத்து ஆஃபீஸில் வந்து ஆதிக்கு வந்து ஒரு பொண்ணு கூட பழக்கம் இருந்துச்சு, எனக்கு முன்னாடியே தெரியும், நான் தான் உங்ககிட்ட சொல்லலை, இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன், ஆனால் இப்போ காணும், எனக்கு தெரிஞ்சு அவங்க கூட தான் ஓடி இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சாரதாம்மா யார் மகனை பற்றி என்ன பேசிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற ஷாக் ஆகுறாங்க.
இல்லைக்கா எனக்கும் அது தெரியும் அப்படிங்கிற மாதிரி அறிவு சொல்கிறாங்க. என்ன சொல்கிற அப்படின்னு கேட்டோடனே, ஆமாக்கா இது இந்த வயசில் எல்லாம் இருக்கிறது தானே அப்படின்னு சொல்லிட்டு நானும் கண்டுக்காம விட்டுட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் வந்து நம்ம கேசவ் இருக்கார்ல, நம்ம ஆதியோட ஃப்ரெண்டு, அவர் உள்ளே வராரு. உள்ளே வந்தோடனே அவர் சட்டையை பிடிச்சி அறிவு வந்து கேட்குறாரு, டேய் சொல்கிறா, என் மாப்பிள்ளை எங்கே அனுப்பி வச்ச, உனக்கு தெரியாமல் எதுவுமே இருக்காது, சொல்கிறா சொல்கிறா அப்படிங்கிற மாதிரி மிரட்டுறாங்க. என்ன மாமா சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, மாமாவா நீ வந்து ஆதியோட ஃப்ரெண்டுன்னு சொல்லி தானே அவனை இந்த வீட்டுக்குள்ளேயே விட்டேன், எப்படி உனக்கு தெரியாமல் இருக்காது, ஆதி எங்கடா ஓடிப்பானா, சொல்கிறா சொல்கிறா அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, ஆதிக்கு ஒரு ஆதிக்கு ஒரு பொண்ணு கூட பழக்கம் இருக்குதுன்னு சொல்லி நீங்கள் சொல்லி தான் எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி கேசவ மறைச்சிடுறாரு. என்னடா சொல்கிற அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே நம்ம பவானியும் நம்ம ஏகாம்பரமும் சொல்கிறாங்க, நம்ம மாப்பிள்ளை நம்ம பையன்லாம் அப்படி இருக்க மாட்டான் சார் அக்கா அப்படிங்கிற மாதிரி ஏகாம்பரம் சொல்கிறாங்க. உடனே நம்ம கேசவ வந்து இருங்க ஒரு நிமிஷம், நான் வெளியில் போய் ஆஃபீஸ்க்கு போயிருக்கான் நான் கேட்டு பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் போயிட்டு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணும்போது நம்ம பாரதி கால் பண்ணுமான்னு யோசிக்காரு, வேண்டாம் ஏதாவது பிரச்சனையாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு பேசாமல் நம்ம லதா கால் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு லதா கால் பண்ணுறாங்க. ஹலோ லதா எங்கே இருக்க அப்படின்னு கேட்டோன்னே, நான் ஆஃபீஸில் தான் சார் இருக்கேன், இப்போல்லாம் சீக்கிரமாக வந்துடுவேன்ல அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, அது முக்கியம் இல்லை, இப்போ நீ அங்கே பாரதி இருக்காங்களா அப்படின்னு கேட்டோடனே, ஆமாம் சார் இருக்கா அப்படின்னு சொன்னோடனே, என்ன செய்கிறாங்க, ஒர்க் பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து லதா சொல்கிறாங்க. நார்மலாக தானே இருக்காங்க அப்படின்னு கேட்டோடனே, ஆமாம் நார்மலாக தான் இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரி அங்கே வந்து ஆதி வந்தாரா அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, என்ன சார் சொல்கிறீங்க, நாளைக்கு மேரேஜ் வச்சுக்கிட்டு ஆதி சார் எப்படி இங்கே வருவாங்க, அவர் இங்கே வரவே இல்லையே அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, என்ன சார் ஏன் சார் கேட்குறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, இல்லை ஆதியை வந்து நேற்று நைட்லேருந்து காணும்னு சொல்கிறாங்க அவங்க வீட்டில், இங்கே ஒரு பெரிய பிரச்சனை போய்கிட்டு இருக்குது, தயவுசெய்து அங்கே வந்தாங்கன்னா கண்டிப்பாக எனக்கு இன்ஃபார்ம் பண்ணிடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவர் ஃபோனுக்கும் கால் பண்ணேன் சுவிட்ச் ஆஃப்னு வருது அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனேயும், சரி சார் வேறு எதுவும் பிரச்சனையா அப்படிங்கிற மாதிரி லதா கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வேலையை பாருங்கள், நீங்கள் வந்தால் மட்டும் எனக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுங்க மறக்காமல் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு கேசவ ஃபோனை வச்சிடுறாரு. சரின்னு சொல்லிட்டு லதா ஃபோனை வச்சிடுறாங்க. இது எல்லாத்தையுமே அந்த சைடு இருந்து பாரதி வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. உடனே லதா வந்து சேட் ஆகிடுறாங்க. உடனே வந்து ஏ என்ன இந்த ஃபோன் வந்ததுலேருந்து நீ ரொம்ப கவலையாகவே இருக்க, என்ன விஷயம் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே, இங்கே பேச வேண்டாம் வா தனியாக போய் பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் போய் அங்கிட்டு தனியாக பேசுகிறாங்க. இல்லடி நேற்று நைட்லேருந்து இவரை காணுமா, நம்ம ஆதியை காணுமா, அதான் எம்டி வந்து கால் பண்ணுறாரு அப்படின்னு கேட்டோடனே, என்னது காணுமா அப்படின்னு ஷாக் ஆகிட்டு கொஞ்சம் நேரம் ஸ்டக் ஆகிடுறாங்க. அவங்க ஸ்டக் ஆகிட்டு நேற்று அவங்க வீட்டுக்கு வந்தார்ல, வந்தார், சட்டையெல்லாம் எடுத்து கொடுத்தாங்கல்ல, வீட்டு வெளியே போனாங்களா, அதெல்லாம் அவங்க கண்ணு முன்னாடி வந்து போகுது. நேற்றுலாம் நல்லா தானே இருந்தார், ஐயோ இறைவா நம்ம எப்படியாவது ஆதிக்கு ஒன்றுமே ஆயிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ப்ரே பண்ணிக்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து லதா சொல்கிறாங்க, இல்லடி அவருக்கு அந்த கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணதுலேருந்தே அவர் கொஞ்சம் மனசு சரியில்லாமல் தான் ஒரு மாதிரி கவலையாகவே இருந்தார், அப்போவே நினச்சேன் இப்படி ஏதாவது நடக்கும்ன்ட்டு, இப்போ எங்கேயோ போயிட்டார் போல் அப்படிங்கிற மாதிரி லதா சொல்கிறாங்க. அப்படிலாம் இருக்காதுடி அப்படிங்கிற மாதிரி நம்ம பாரதி சொல்கிறாங்க. சரி வா நம்ம போய் வேலையை பார்ப்போம், ரொம்ப நேரமாக நம்ம இங்கே நின்று பேசிக்கிட்டு இருந்தால் எம்டி வந்து கத்த போகிறாரு, அதுவும் இல்லாமல் இந்த விஷயத்தை வேறு யார்ட்டையுமே சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எம்டி சொல்லிட்டாரு அப்படிங்கிற மாதிரி நம்ம லதா சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் உட்காந்து கேபினில் உட்காந்துருக்காங்க. லதா நார்மலாக வேலை பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம பாரதி வந்து அவங்க ஆதியை பற்றியே யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. யோசிச்சுக்கிட்டே ஒரு சாங்ஸ் பேக்ரவுண்டில் சாங்ஸ் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதோடு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ முடிஞ்சிச்சு.